விழித்துளியின் வணக்கங்கள். ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. அதாவது P G T R B ஏற்கனவே தேர்வுகள் முடிந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ அதற்கான ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்துட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதுகலை பட்டாதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று, கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று, காலி பணியிடங்களுக்கு வந்துட்டு பதினான்கு பாடத்தில் நேரடி நியமன அறிவிக்கை வந்துட்டு வெளியிட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இதற்கான தேர்வு வந்துட்டு பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடத்தி முடிக்கப்பட்டு ரிசல்ட் வந்துட்டு இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்டு இதுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்துட்டு சரிபார்ப்பு நடத்தப்பட்டது இல்லையா? ஏன் இந்த காலதாமதம் அப்படிங்கிறதுக்கும், அதாவது சான்றிதழ் சரிபார்ப்பின் போது பணிநாடர்கள் சமர்ப்பித்த சான்றிதழ்கள் அப்புறம் ஆவணங்கள் அடிப்படையில் பணிநாடர்கள் தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள், இடஒதுக்கீடு, இன சுழற்சி அறிவிக்கை மற்றும் நடைமுறை விதிகளை பின்பற்றும் தற்காலிக தேர்வு பட்டியல் தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த தேர்வு பட்டியலில் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு இதில் பதினான்கு சப்ஜெக்ட்டுக்கான அந்த லிஸ்ட்டு இதில் இருக்குது. இப்போ நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் பார்க்க போனால் இப்போ வந்துட்டு நான் பாட்னி எடுக்கிறேன். ஸோ பாட்னியில் வந்துட்டு எத்தனை பேர் வந்துட்டு செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது, ஸோ அந்தந்த அவங்க உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரு, ரிஜிஸ்டர் நம்பரு, உங்கள் பேர், ஸோ நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம், ஸோ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டா, டிசபிலிட்டிஸ் டிபார்ட்மெண்ட்டா, கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட்டா, ஆதி திராவிட டிபார்ட்மெண்ட்டா அப்படிங்கிற அந்த தகவலும் இதில் கொடுக்கப்பட்டு, ரிசர்வேஷனில் எந்த ரிசர்வேஷன் படி நீங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களும் உங்களுடைய மதிப்பெண்ணோட வந்துட்டு இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்து வந்துட்டு உங்களுக்கான எலிஜிபிள் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வித்துகள்ட்டு இருப்பாங்க. என்னென்னா சிலர் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணும்போது செய்திருப்பாங்க, ஆனால் வந்துட்டு அதில் ஒரு தெளிவு இருக்காது. சர்டிஃபிகேட்டில் வந்துட்டு வெரிஃபிகேஷன் போகும்போதே அவர்கள் இடத்துல வந்துட்டு ஒரு டைம் கேட்டிருப்பாங்க. ஸோ இப்போ அவர்கள் செலக்ட் ஆகக்கூடிய நபர்கள், ஸோ இந்த வித்துகள்ட்டில் இப்போ இந்த இதெல்லாம் ஒம்பது பேர் இருக்காங்க. எதனால் வந்துட்டு அவங்களுக்கு செலக்ட், எதனால் இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து வித்துகள்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த இன்எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு அவர்களுடைய பேர் இருக்கும். அதில் வந்துட்டு அந்த application number, register number, so என்ன ரீசனுக்காக இன்எலிஜிபிள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த எனி இந்த இன்எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதில் வந்துட்டு ப்ராப்ளம் இருக்கோ அந்த சர்டிஃபிகேட்டை வந்துட்டு உடனடியாக அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் சப்மிட் பண்ணிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கான வாய்ப்பு அந்த இடம் வந்துட்டு காலி இடமாக அறிவிக்கப்பட்டுரும். ரைட்டுங்களா? நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது உங்களுக்கு தகவல் சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்னும் நீங்கள் ஒப்படைக்காதவங்க அதை ஒப்படைச்சு உங்களுக்கான வாய்ப்பை நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. ஸோ இந்த லிஸ்ட்டுலாம் முடிந்த உடனே இதுதான் டிஆர்பியோட ஃபைனல் லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டை வந்துட்டு அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு, ஸ்கூல் எஜுகேஷனுக்கு உள்ளவங்கள ஸ்கூல் எஜுகேஷன், ஆதி திராவிடருக்கு, கார்பரேஷனுக்கு, டிசபிலிட்டி டிபார்ட்மெண்ட்டு, இப்படியான அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு அந்த லிஸ்ட்டை அவங்க கொடுத்துருவாங்க.
அந்த லிஸ்ட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டை அவங்களுடைய கன்வீனியன்ட் அடிப்படையில் ரேங்கிங் பட்டியல் தயாரித்து அங்கே கவுன்சிலிங் நடத்துவாங்க. ஸோ அந்த கவுன்சிலிங்க்கு எப்படிலாம் நீங்கள் வந்து தயாராகணும் அப்படிங்கிற தகவல் வந்துட்டு நம்ம ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். இருந்த போதும் அந்த கவுன்சிலிங் டயத்தில் நீங்கள் எப்படி தயாராகணும் அப்படிங்கிற விடயத்தை உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அதை நீ வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஸோ இன்னொரு விடயம், இதில் நாட் அவைலபிள்னு சொல்லிட்டு சிலர் வந்து இருப்பாங்க. அதாவது கடைசியில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்துட்டு not available அப்படின்னா இருக்கும். ஸோ இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த டிசபிலிட்டிக்கு தான் மே மேக்ஸிமம் வந்து டிசபிலிட்டி கோட்டாக்கு தான் இருப்பாங்க. அந்த சப்ஜெக்டில் பர்டிகுலர் கேண்டிடேட் வந்துட்டு அங்கே அவைலபிளாக இல்லை அப்படிங்கிற போது அதுக்கு வந்துட்டு சரியான நபர்களை செலக்ட் பண்ண முடியாமல் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் அந்த வேக்கன்சியை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை பேக்லாக் வேகன்சியை எடுத்து வச்சுருவாங்க, ரைட்டுங்களா? ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து டிசபிலிட்டி ரிசர்வேஷனில் வரக்கூடியவங்களுக்கு தான் அது வந்துட்டு மேக்ஸிமம் இருக்கும், ரைட்டுங்களா? ஸோ இப்படியாக அந்த லிஸ்ட்டு. அடுத்தடுத்து நீங்கள் கவுன்சிலிங் போகக்கூடிய டயத்தில் எந்தெந்த ஸ்கூலில் வந்துட்டு உங்களுக்கு உங்கள் சப்ஜெக்ட் வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட ரேங்கிங் டயத்தில் உங்களுக்கான நீங்கள் விரும்பக்கூடிய அந்த பள்ளி இருந்துச்சுன்னா அந்த பள்ளியை கூட நீங்கள் செலக்ட் பண்ணிடலாம். ஸோ அது எப்படி செலக்ட் பண்ணுவாங்கிறது நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.